அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று பத்து ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு ஆயிரம் ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாயாகவும் பத்து கிராம் ஆயிரத்து நூற்று பத்து ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பதினோராயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு எழுபத்தி ஏழு ரூபாயும் ஒரு சவரனுக்கு அறுநூற்று பதினாறு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து எட்நூற்று முப்பத்தி ஐந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து அறுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று எட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு எழுபது ரூபாயும் ஒரு சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து பதினைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபத்தி இரண்டாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொண்ணூறாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.